T N P S C அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொதுத்தமிழுக்கான நிறைய shortcuts வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் காப்பியம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து அதை எப்படி பிரிக்கிறாங்க, ஐம்பெரும் காப்பியங்கள் ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதுல ஒவ்வொரு நூலுக்கும் பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா ஆசிரியர், காலங்கள், நூல் அமைப்பு, பாவகை இதெல்லாம் வந்து எப்படி shortcuts வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் அதில் உள்ள சமயங்கள் பத்தி பார்ப்போம். அடுத்து ஆசிரியர் குறிப்பு, நூலோட வேறு பெயர்கள், இதெல்லாம் வந்து shortcuts வச்சு படிப்போம். அடுத்து பொதுவான குறிப்புகள், அதில் உள்ள மேற்கோள்கள்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் காப்பியம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். காப்பு பிளஸ் எம், பழைய மரபுகள்ல காக்கின்ற வகைகள்ல இயற்றப்பட்டது தான் வந்து காப்பியம் அப்படிங்க ஆகும். இது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சமூக, சமய, அரசியல் கருத்துக்கள் நிறைஞ்சதா தான் இருக்கும். இதை ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்கையும் வச்சு ஒரு தலைவனை தலைவியை வச்சு சொல்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஏதாவது ஒரு பொருள் குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படிங்கிறது தான் வந்து காப்பியம் எனப்படும். காப்பி இலக்கணத்தை பத்தி சொல்றது பாத்தீங்க அப்படின்னா தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் தான் வந்து காப்பியத்தோட இலக்கணத்தை பத்தி சொல்லுது. காப்பியத்தை பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. எப்படின்னு அப்படி சொல்லி பார்த்திருக்கோம். அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்கையும் ஒரு தலைவனை தலைவி வச்சு சொன்னாங்க அப்படின்னா அது வந்து பெருங்காப்பியம். இது நான்கு பொருள்கள்ல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். இதுல ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஐம்பெரும் காப்பியங்கள் பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இந்த அஞ்சும் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல வருது. இதுல ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வார்த்தை சொன்னது யாரு அப்படின்னா மயிலைநாதர். இது வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்பாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மயிலைநாதர். ஐம்பெரும் காப்பியங்கள்ல நூலோட பேர் மொத்தம் அஞ்சு நூல் இருக்கு பாத்தீங்களா? அந்த அஞ்சு நூல்களையும் வந்து வகையறுத்தது பாத்தீங்க அப்படின்னா கந்தப்ப தேசிகர் அப்படிங்கறதான் வந்து முதல் முதல்ல குறிப்பிட்டிருக்காரு. காப்பியங்கிறது அஞ்சு காப்பியத்தோட பேரையும் குறிப்பிட்டவங்க பாத்தீங்க அப்படின்னா கந்தப்ப தேசிகர். ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொன்னது வந்து மயிலைநாதர். இதுல பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் ஆகும். சமண காப்பியங்கள் பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, இது மூணும் சமண காப்பியமாகும். புத்த காப்பியங்கள் பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலை, குண்டலகேசி. மணிமேகலையும் சரி குண்டலகேசிலையும் பாத்தீங்க அப்படின்னா துறவு பூண்டிருப்பாங்க. இது வந்து புத்த காப்பியத்துல வந்திருக்கும். மித்த மூணும் பாத்தீங்க அப்படின்னா சமண காப்பியத்துல வந்திருக்கும். மணிமேகலை இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா புத்த காப்பியத்தை பௌத்த காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க, பௌத்த காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மணி, நிறைய மணி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பவ்யமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் குண்டா இருக்கிறவங்க எல்லாம் பவ்யமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப பௌத்த காப்பியங்களை பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலை வருது, குண்டலகேசி வருது, மித்த மூணும் சமண காப்பியத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்க முடியும்.
இப்போ காப்பியங்கள்ல ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள். இது வந்து இயற்றப்பட்ட காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. அடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஒன்று, காதைகள் வந்து முப்பது, காண்டங்கள் வந்து மூன்று, பாவகை வந்து நிலைமண்டில ஆசிரியப்பா, சமயம் வந்து சமணம். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா அடிகள் அடிகள் வந்து ஐயாயிரத்தி ஒன்று. இதுல வந்து ஐம்பெரும் காப்பியங் காப்பியத்துல ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களத்துல ஒன்று, அப்ப ஐயாயிரத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வந்துரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது காதைகள் பாத்தீங்க அப்படின்னா முப்பது. சிலப்பதிகாரத்துலயும் காதைகள் வந்து முப்பது வரும், மணிமேகலையும் முப்பது வரும். இந்த இது வந்து ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஸோ முப்பதுக்கு வந்து சிலப்பதிகாரத்துலயும் காதைகள் முப்பது, மணிமேகலையும் காதைகள் வந்து முப்பது வரும். பாவகை வந்து நிலை மண்டில ஆசிரியப்பா அப்படின்னா எல்லா சீர்களும் மொத்த நான்கு சீர்கள் இருக்கும். எல்லா அடிகள்லயுமே பாத்தீங்க அப்படின்னா நான்கு நான்கு சீர்களா வரதான் வந்து நிலை மண்டில ஆசிரியப்பா. அடுத்து உரைகள் எழுதினது பாத்தீங்க அப்படின்னா உரைகள் யாரெல்லாம் சிலப்பதிகாரத்துக்கு எழுதியிருக்காங்க அப்படின்னா அடியார்க்கு நல்லார் உரை இருக்கு, நாமு வேங்கடசாமி நாட்டார் உரை இருக்கு. ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பு பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இயற்றுனது வந்து இளங்கோவடிகள். இவரோட பெற்றோர் பாத்தீங்க அப்படின்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சோழன் மகன் நற்சோனை, ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் வந்து இளங்கோவடிகள். இளங்கோவடிகளோட அண்ணன் பாத்தீங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். இவங்க இளமையிலேயே துறவு பூண்டு எங்க தங்குனாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குணவாயிற் கோட்டம். இதெல்லாம் உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்க வாய்ப்புகள் இருக்கு. குணவாயிற் கோட்டத்துலதான் வந்து துறவு பூண்டு இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தோட வே வேறு பெயர்கள் பார்ப்போம். தமிழோட முதல் காப்பியம், உரையிடை பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம். இதுல பாருங்க, சிலப்பதிகாரத்துலதான் வந்து கண்ணகி வராங்க. கண்ணகியை தான் வந்து நம்ம பத்தினி அப்படின்னு சொல்றோம். சோ பத்தினி காப்பியம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காப்பியங்கள்ல முதன்மையா வர்றது வந்து சிலப்பதிகாரம் தான். அதனால முதல் காப்பியம். அடுத்து முதல்னு சொல்லும் போது முதன்மை காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல முத்தமிழும் இருக்கு. இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மூன்றும் கலந்துருக்கிறதுனால முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இது உரைநடை வடிவுல இருக்கிறதுனால உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒரு நாடக வடிவுல இருக்கிறதுனால நாடக காப்பியம் சொல்றாங்க. குடிமக்கள் குடிமக்களுக்கான காப்பியம், குடிமக்கள்லாம் இருக்கிறதுனால குடிமக்கள் காப்பியம் சொல்றாங்க. புதுமையா இருக்கு, கண்ணகி வந்து புதுமையா வந்து மதுரை எரிச்சிருக்காங்க. சோ புதுமை காப்பியம் அப்படின்னு சொல்றோம். பொதுமை காப்பியம், எல்லாருக்கும் வந்து பொதுமையான கருத்துக்களை சொல்றதுனால பொதுமையா பொதுமை காப்பியம். எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றதுனால ஒற்றுமை காப்பியம். ஒருமைப்பாட்டை சொல்றதுனால ஒருமைப்பாட்டு காப்பியம். தமிழ் தேசிய காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மூணு மூன்று பேர் வர்றதுனால இது வந்து மூவேந்தர் காப்பியம் ஆகுது. இது வந்து ஒரு வரலாறு சொல்றதுனால வரலாற்று காப்பியம். கண்ணகி போராடுறாங்க இல்லையா, அதை சொல்றதுனால போராட்ட காப்பியம். புரட்சி பண்றதுனால புரட்சி காப்பியம். அப்புறம் சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யார் சொன்னாங்க அப்படின்னா உவேசா சொல்லியிருக்காரு. அடுத்து பைந்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்றது வந்து சிலப்பதிகாரத்தை தான்.
இந்த நூலோட அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா காண்டங்கள் வந்து மூன்று காண்டங்கள் இருக்கு. என்ன காண்டங்கள் இருக்கு பாத்தீங்க அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். மொத்த காதைகள் பாத்தீங்க அப்படின்னா முப்பது காதைகள் இருக்கு. இதுல முதல் காதை மங்கள வாழ்த்து பாடல் ஆரம்பிச்சு கடைசியில வரந்தர காதையில முடியுது. ஃபர்ஸ்ட் மங்களமா பாடுற பாடல் ஆரம்பிச்சிருக்கு, கடைசியில வரந்தரதுல முடிஞ்சிருக்கு. மொத்தம் முப்பது காதைகள் இருக்கு. இதை வந்து மூன்று மூன்றா பிரிச்சுக்கோங்க. புகார் காண்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பத்து காதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பத்து காதைகள்ல முதல் காதை வந்து முதல் காதை வந்து மங்கள வாழ்த்து பாடல், பத்தாவது காதை வந்து நாடுகாண் காதை, நாடுகாண் காதை வந்து வந்து பத்தாவது காதை இருக்கு. ரெண்டாவது காண்டம் பாத்தீங்க அப்படின்னா மதுரை காண்டம். மதுரை காண்டத்துல பாத்தீங்க அப்படின்னா பதிமூன்று பதிமூன்று காதைகள் இருக்கு. இந்த பதிமூன்று காதைகள் ஃபர்ஸ்ட் பத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புகார் காண்டத்துல முடிஞ்சிருது. அடுத்து பதினோராவது காதை வந்து காடுகான் காதையில வருது, காடுகான் காதையில வருது. இருபத்தி மூன்றாவது முடியும் போது பாத்தீங்க அப்படின்னா கட்டுரை காதையில முடியுது. வஞ்சி காண்டம், வஞ்சி காண்டத்துல பாத்தீங்க அப்படின்னா உள்ள காதைகள் பாத்தீங்க அப்படின்னா ஏழு கா ஏழு காதைகள் இருக்கு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பத்து பத்தா பிரிச்சுக்கிட்டோம். புகார் காண்டத்துல வந்து பத்து காதைகள் இருக்கு. புகார் காண்டத்துல வந்து பத்து காதைகள் இருக்கு. வஞ்சிக்கப்படுறவங்க ஏ ஏழரை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்னா ஏழரை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ முப்பதுல இந்த பத்து மு பத்து ஏழும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா பதிமூன்று. பதிமூன்று தான் வந்து மதுரை காண்டத்துல இருக்கு. இதுல இது பத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதுல பதினொன்னுல ஆரம்பிக்கும், இருபத்தி மூன்றுல முடியும். அடுத்து இருபத்தி நான்குல இங்க ஆரம்பிக்குது. இருபத்தி நான்காவது காதை பாத்தீங்க அப்படின்னா குன்றக்குறவை காதை. முப்ப முப்பதாவது காதை பாத்தீங்க அப்படின்னா வரந்தரு காதை. அடுத்து என்ன பார்ப்போம் அப்படின்னா நூல் எழுந்த வரலாறு, நூல் எப்படி நூல் எப்படி இயற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மலைவளம் காண சென்ற இளங்கோவடிகள், சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார் ஆகியோரிடம் அங்கு இருந்த மக்கள் ஒரு பெண் தெய்வத்தை பத்தி பார்த்து சொல்றாங்க. இளங்கோவடிகள், சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார் மூன்று பேர்கிட்டையும் ஒரு பெண் தெய்வத்தை பார்த்ததாக சொல்றாங்க. அப்ப சீத்தலை சாத்தனாருக்கு வந்து அந்த பெண் எனக்கு தெரியும், அவங்கள பத்தி க கதை நீங்களே எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள்ல எழுத சொல்றாங்க. இப்படி எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா தலை வந்து அடிகள்கிட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தலை வந்து அடிகள்கிட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இளங்கோவடிகள் எப்படி சொல்றாருன்னா தலை வந்து இளங்கோவடிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இந்த காப்பியத்தை நீங்க தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இளங்கோவடிகளும் என்ன சொல்றாரு அப்படின்னா நாட்டதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அடுத்து நூல்கள் என்ன கருத்துக்கள் சொல்லுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர். இதுல பாருங்க கண்ணகி இருக்காங்க பாத்தீங்களா, கண்ணகி எல்லாரும் புகழ்றாங்க. அப்ப உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர். அப்புறம் கோவலன் செய்த தவறுதான் வந்து அவன் கடைசியில வந்து அவன் தண்டிக்கப்படுறான், அதனால ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகு, அறம் வந்து கூற்றாகும். பாண்டிய மன்னன் வந்து ஒரு அறம் அறம் நெறிந்த ஒரு மன்னன் தான். இருந்தாலும் அவன் வந்து பிழை செஞ்சதுனால அவனுக்கு அந்த அரசியலே வந்து அவனுக்கு வந்து யமன் ஆயிருச்சு, கூற்றுங்கிறது யமன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று கருத்துக்களையும் சொல்லுது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இதுல கதை மாந்தர்கள் பத்தி பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ஸ்ல கேட்கலாம். கோவலனோட தந்தை பாத்தீங்க அப்படின்னா மாசாத்துவான். கண்ணகியோட தந்தை பாத்தீங்க அப்படின்னா மாநாயகன். இவங்க எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா கண்ணகி மாநாய்கன் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. கோவலன் வந்து மாசாத்துவான். கோவலனோட அப்பா வந்து ரொம்ப மாசா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கோவலனோட தோழன் பாத்தீங்க அப்படின்னா மாடலன். கோவலன் மாடலன் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. கோவலன் மாடலன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணகியோட தோழி பாத்தீங்க அப்படின்னா தேவந்தி. சித்திரவதின்னு அப்படி சித்திரவதின்னு சொல்லுவாங்க. தேவந்தி கண்ணகியோட தோழியோட பேரு. அடுத்து மாதவியோட தோழி பேர் பாத்தீங்க அப்படின்னா வயந்த மாலை, மாலா அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மாதவி மாலை, வயந்த மாலை. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பிறந்த, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்ததுதான். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் தான் வந்து மணிமேகலை. இவங்களை பத்தி சொல்றதுதான் வந்து மணிமேகலை காப்பியம். கண்ணகிக்கு யார் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். இளங்கோவடிகளோட அண்ணன் தான் வந்து சேரன் செங்குட்டுவன். அவங்க அவர் தான் வந்து கண்ணகிக்கு கோயில் கட்டியிருக்காங்க. இது இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருவஞ்சிக்களம். கண்ணகி வஞ்சிக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது ட்ரிக்குக்காக தான். கண்ணகி வஞ்சிக்கப்பட்டது வந்து திருவஞ்சிக்களத்துல இல்ல, ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கிறோம். திருவஞ்சிக்களம். சேரன் செங்குட்டுவன் போர் செய்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா குயிலாலுவம். குயிலாலுவம். சேரன் செங்குட்டுவன் வந்து போர் செய்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா குயிலாலுவம். இதுல சிலப்பதிகாரத்தை பத்தி யாரெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாரதியார் பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம், சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வந்து பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்றது வந்து பாரதியார். முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்றது மு வரதராசனார். உங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பாரதியார் வந்து மூன்று கருத்துக்கள் சிலப்பதிகாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. மு வரதராசனார் வந்து ஒன்னே ஒன்று சொல்றாங்க. முதன் முதலாக மு வரதராசனார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே இணைக்கும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் மு வரதராசனார். பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம். பாவோட வளர்ச்சிக்கு எந்த நூல் வந்து வித்திட்டு இருக்குன்னா சிலப்பதிகாரம். இதுல உள்ள மேற்கோள்கள் பாருங்க. மாசரு பொன்னே, வலம்புரு முத்தே, காசரு விரையே, இதெல்லாம் வந்து யாரை சொல்றாங்க அப்படின்னா கண்ணகியை சொல்றாங்க. அவங்க கண்ணகி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு குற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக இந்த பாடலை பாடியிருக்காங்க. மாசரு பொன்னே, கண் காசரு விரையே, கரும்பே, தேனே அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்ணகியை பத்தி சொல்றாங்க. பெருங்குடி வாணிகன் பெருமட மகளே அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்ணகியை. அடுத்து இன் துணை மகளிருக்கு இன்றியமையா கற்பு, கற்புன்னு வந்திருக்கு பாத்தீங்களா, அந்த கற்பை பத்தி சொல்றதெல்லாம் வந்து கண்ணகிய சொல்றாங்க. அடுத்து பற்றுளி யாற்றுடன் பன்மனை அடு அடுகத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல, குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து பாண்டிய நாட்டை பத்தி சொல்றது. பாண்டிய நாட்டை பத்தி எங்க வருது அப்படின்னா சிலப்பதிகாரத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மணிமேகலை. இதோட காலம் பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட காலமும் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றது வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலும் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. இல்ல இரட்டை காப்பியங்கள் வந்து இரண்டாம் நூற்றாண்டுல இயற்றப்பட்டது. ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார், மேகலை சீத்தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, அது மாதிரி ரைமிங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடிகள் பார்த்தீங்க அப்படின்னா நால் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தைந்து வரிகள் இரு அடிகள் இருக்கு. காதைகள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது காதைகள் இருக்கு. பாவகை வந்து நிலைமண்டில ஆசிரியப்பா. சமயம் வந்து புத் பௌத்த மதம். பௌத்த மதத்துல வந்து மணிமேகலையும் குண்ட குண்டலகேசி ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா புத்த மதத்துல வந்திருக்கு. ஆஹ் சிலப்பதிகாரத்துலயும் மணிமேகலை ரெண்டுத்துலயும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது காதைகள் வரும். நூலோட வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மணிமேகலையோட துறவு பத்தி தான் இது அதிகமா சொல்லும். மணிமேகலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்சய பாத்திரம் கிடைக்கும். அதனால வந்து அவங்க வந்து நிறைய பேரோட பசிப்பினியை போத்து போக்கியிருப்பாங்க. அதை பத்தி தான் வந்து இதுல நிறைய சொல்லியிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா மணிமேகலை துறவு, துறவை பத்தி சொல்றதுனால மணிமேகலை துறவு, முதல் சமய காப்பியம், இது வந்து சமய காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. அறம், அந்த அட்சய பாத்திரத்தை பத்தி அவங்க வந்து நிறைய அறம் செய்யறாங்க, அதனால அறக்காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. சீர்திருத்த காப்பியம், ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க துறவு பூண்டவங்கலாம், அதனால குறிக்கோள் காப்பியம், புரட்சி காப்பியம். அடுத்து சமயக்கலை சொல்லாக்க காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. பசிப்பினி மருத்துவ காப்பியம், இந்த பசிப்பினி மருத்துவ காப்பியம் அப்படின்னு சொல்றது வந்து மணிமேகலை. அவங்க கிடைச்ச அட்சய பாத்திரத்தை வச்சு அவங்க நிறைய பேருக்கு வந்து பசிப்பினி போக்குறாங்க. அடுத்து பசு போற்றும் காப்பியம், இயற்றமிழ் காப்பியம். இயற்றமிழ் காப்பியம் சொல்றது வந்து மணிமேகலைய. முத்தமிழ் காப்பியம் சொல்றது வந்து சிலப்பதிகாரத்தை. அப்புறம் துறவு போன்றதுனால இது வந்து துறவு காப்பியம் அப்படின்னு சொல்றோம். ஆசிரியர் குறிப்பை பத்தி பார்ப்போம். மதுரையை சேர்ந்த கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தான் வந்து இதை ஏற்றிருக்காங்க. சாத்தன் அப்படிங்கிறது அவரோட இயற்பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியை சார்ந்த சீத்தலை நம்ம ஊர்ல வந்து பிறந்திருக்காங்க. கூலவாணிகம் செய்தவர். கூலவாணிகம் அப்படின்னா என்னன்னா தானியம் வந்து வாணி வாணிகம் செய்யறதா வந்து கூலவாணிகம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவர். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவர் அப்படின்னு சொல்றது வந்து சீத்தலை சாத்தனார். நூல் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்நூலுக்கு வந்து காண்ட பிரிவு அப்படிங்கிறது கிடையாது, முப்பது காதைகள் மட்டும்தான் வருது. முதல் காதை பார்த்தீங்க அப்படின்னா விழாவரை காதை. இறுதி காதை இறுதி காதை பார்த்தீங்கன்னா பவத்திரம் அருக பாவை நோற்ற காதை. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விழா எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பாவை வரணும் பாவை வரணும் அப்படிங்கிறதுக்காக விழா எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கதை மாந்தர்கள். கதை மாந்தர்கள் வந்து ஒன் மார்க்ல கேட்கலாம். மணிமேகலையோட தோழி பார்த்தீங்க அப்படின்னா சுதமதி. புத்த துறவி இதுல வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க யார் அப்படின்னா அறவணடிகள். அறவண அடிகள் தான் வந்து புத்த துறவி. மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரப்பியில வந்து பிச்சையிட்டவங்க யார் அப்படின்னா ஆதிரை. ஆதிரைங்க தான் வந்து அந்த அட்சய பாத்திரத்துல ஃபர்ஸ்ட் அமுத சுரப்பியில வந்து பிச்சையிட்டாங்க. மணிமேகலை பிறந்த ஊர் பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார்ல பிறக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல வந்து அவங்க மறையிறாங்க. காஞ்சிபுரத்துல வந்து மறையிறாங்க. கோவலனோட குலதெய்வம் தான் வந்து மணிமேகலையா சொல்றாங்க. கோவலன் மாதவிக்கு பிறந்தவங்க தான் மணிமேகலை. கோவலனோட குலதெய்வமா சொல்றது வந்து மணிமேகலைய.
அடுத்து பொதுவான குறிப்புகள் பார்ப்போம். இரட்டை காப்பியத்துல வந்து கிளை கதைகள் மிகுந்த நூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலை. கிளை கதைகள் நிறைய இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலைலாம் இருக்கு. இரட்டை காப்பியங்களை பிறமொழி க சொல் வந்து நிறைய இருக்கிறது வந்து மணிமேகலையில பிறமொழி சொற்களை வந்து நிறைய பயன்படுத்தியிருப்பாங்க மணிமேகலையில. சிலப்பதிகாரத்தோட இறுதியில பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலை மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும் அப்படின்னு சொல்றதுனால அது என்ன சொல்றாங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சியா தான் மணிமேகலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவான குறிப்புகள் பார்ப்போம். மணிமேகலை சாத்தனார் வந்து இங்க யாருக்கு முன்னாடி அரங்கேற்றினாங்கன்னா இளங்கோவடிகளுக்கு முன்னாடி தான் வந்து அரங்கேற்றினாங்க. கதை வந்து தலைவியோட பேரால இருக்கிற முதல் காப்பியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மணிமேகலை. மணிமேகலை தான் வந்து தலைவியோட பேர்ல இருக்கிற முதல் காப்பியம். தொல்காப்பியக்குரிய எட்டு அணிகளோட மடக்கணி ஸ்லேடை அணி ரெண்டையும் வந்து பயன்படுத்தின முதல் காப்பியம் வந்து மணிமேகலை. தொல்காப்பியர் வந்து எட்டு அணிகள் தான் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம மடக்கணி ஸ்லேடை அணியை வந்து இயற்றப்பட்ட இயற்றப்பட்டது வந்து பயன்படுத்தினது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கா எந்த காப்பியத்துலன்னா மணிமேகலை காப்பியத்துல. அடுத்து மேற்கோள்கள் பார்ப்போம். மேற்கோள்கள் வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்போம் கேட்கலாம். இதுல பாருங்க, மணிமேகலை வந்து துறவு பூண்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்றதுதான் வந்து துறவு பூண்டதை தான் வந்து மேக்சிமம் சொல்லியிருப்பாங்க. இதுல பாருங்க, இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா வினையின் வந்தது வினைக்கு விளையாது, மூப்பு விழி உடையது தீப்பிணி அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுலாம் வந்து மூப்புல வந்து வயசாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து நோய் வந்திருக்கும் அப்படின்னு சொல்றதுலாம் வந்து மணிமேகலையில சொல்றாங்க. அடுத்து பசிப்பினி அப்படின்னு சொல்றது பசிப்பினியை போக்குறது வந்து மணிமேகலை காப்பியத்துல. அடுத்து மந்தினி ஞாலத்து வாழ்க்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தரும். அவங்க வந்து உண்டி கொடுத்து கொடுக்குறாங்க. அவங்க அட்சய பாத்திரத்துல கிடைச்சதுனால அவங்க வந்து நிறைய பேருக்கு உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா. யாக்கைங்கிறது நம்மளோட உடல் வந்து அதுவும் வந்து ஒரு நில் நில்லாம நிலையாமை தான். இளமையும் வந்து ஒரு நிலையா நிலையாமை தான். இதை பத்தி சொல்றதுலாம் வந்து மணிமேகலை துறவு பூண்டதுனால அவங்க வந்து இது மாதிரி அறக்கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து உணவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அறம் அப்படிங்கிறது என்னன்னா உண்டி உடையும் உண்டியும் உடையும் உரையிலும் அல்லது கண்டது இல்லைன்னு காவலன் உரைக்கும். இதுலயும் பாருங்க உண்டி அப்படின்னு சொல்லிட்டு வருது பாத்தீங்களா, உணவு கொடுக்கறத பத்தி சொல்றாங்க. ஸோ இது மாதிரி இந்த இந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இது மணிமேகலை இருக்க கா மணிமேகலை உள்ள. அடுத்து நம்ம பார்க்க போறது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா திருத்தக்க தேவர். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சமயம் பாத்தீங்க அப்படின்னா சமணம். பாவகை வந்து விருத்தப்பா. பாடல்கள் வந்து மூவாயிரத்தி நூத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு விருத்தங்கள் இருக்கு. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா சீவக சிந்தாமணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனநூல். சீவகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நிறைய எட்டு எட்டு பெண்களை வந்து திருமணம் பண்றாங்க. இந்த சீவகனை பாத்தீங்க அப்படின்னா சிந்தாமணியோட ஒப்பிட்டு இருப்பாங்க. சிந்தாமணிங்கிறது தேவ தேவலோகத்துல இருக்கிற ஒரு மணி.
கேட்டதை கொடுக்குற ஒரு மணி, இதோட ஒப்பிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து எட்டு வகையான பெண்களை, எட்டு வகை குணம் கொண்ட பெண்களை வந்து திருமணம் செய்ததுனால இவங்க வந்து ஒரு காமுகன் அப்படிங்கிறது கிடையாது. இவங்க வந்து ஒரு நல்லவங்களா தான் இருந்தாங்க. இவங்க வந்து பல நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக இந்த எட்டு பெண்களை திருமணம் செய்தாங்க. நல்லறம் செஞ்சு எப்படி வந்து மோட்சம் பெற்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த கதை. இதை வந்து எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா, திருமணத்தை பத்தி சொல்றதுனால திருத்தக்க தேவர், ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர் தேவர் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எட்டு பெண்களை திருமணம் செய்யறதுனால எட்டு சீவகன் பெண் ஒன் ஒன்று, ரெண்டு பேரையும் சேர்த்து ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சமயம் வந்து சமணம், பௌத்த மதத்தை சேர்ந்தது ரெண்டு தான். அது வந்து நம்ம ட்ரிக்ஸ் வச்சு பார்த்துட்டோம். மிச்சம் எல்லாமே வந்து சமண சமயத்தை சேர்ந்தது தான். பாவகை வந்து விருத்தப்பா, திருமணம் ஆனுச்சு அப்படின்னா குடும்பம் வந்து விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அதனால விருத்தப்பா. பாடல்கள் பாடல்கள் பார்ப்போம். இதுல பாத்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு மூன்று நான்கு ஐந்து இருக்கு, நடுவுல வந்து ஒன்று வந்திருக்கு. மூன்று நான்கு ஐந்து தொடர்ந்து வந்திருக்கு, நடுவுல வந்து ஒன்றுங்கிறது வந்திருக்கு. சீவக சிந்தாமணியோட வேறு பெயர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மனநூல், திருமணம் ஆகிறதுனால ஒரு மனநூல். எப்படி வந்து முக்தி அடையிறாங்கன்னு சொல்றதுனால முக்தி நூல், காம நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. மறை நூல், ஒரு வேதம், திருமணங்கிறது ஒரு வேதம் மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதனால மறை நூல், வேத வேதத்தை பத்தி சொல்றதுனால மறை நூல் அப்படின்னு சொல்றாங்க. முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்றது வந்து சீவக சிந்தாமணி சொல்றாங்க. இயற்கை தவம், இயற்கையா நமக்கு வந்து ஒரு தவம் கிடைக்கிற மாதிரி திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து முதல் விருத்தப்பா காப்பியம், விருத்தப்பா காப்பியம் குடும்பம் வந்து விருத்தி ஆகுற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ முதல் விருத்தப்பா காப்பியம். சிந்தாமணி தமிழ் இலக்கிய நந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றது வந்து சீவக சிந்தாமணியை சொல்றாங்க. அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தக்க தேவர் வந்து சோழ மரபுல சேர்ந்தவர். இவர் இயற்றிய மற்றொரு நூல் பார்த்தீங்க அப்படின்னா நரிவிருத்தம். நரிவிருத்தம்னு சொல்றது இன்னொரு நூல். சீவக சிந்தாமணியை அவங்க வந்து எட்டு நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இல்லை எட்டு வகையான பெண்களை மறந்தாங்க மணந்தாரு சீவகன் வந்து எட்டு நாள்ல வந்து முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இவர் நூலை அரங்கேற்றிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை தமிழ் சங்கத்துல தான் வந்து அரங்கேற்றுறாங்க. இவர் பற்றிய குறிப்பு கர்நாடக மாநிலத்துல இருக்கு. கர்நாடக மாநிலத்துல சிரவண பெ பெலகுலா கோவில்ல வந்து கல்வெட்டுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆசிரியரோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருத்தகு முனிவர், திருத்தகு மகாமுனிவர். இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுத்துலயுமே வந்து திரு அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்புறம் தேவர் அப்படின்னு சொல்றது வந்து திருத்தக்க தேவரர். அடுத்து நூல் அமைப்பு பாருங்க, பதிமூணு இலம்பகம் இருக்கு. இதுல வந்து காதைகள்லாம் கிடையாது, இலம்பகம் தான். சீவகன் வந்து ஒரு இளமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இளமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதனால இலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இளம இளமையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டீன் ஏஜ்ல ஆரம்பிக்கும், டீன் ஏஜ்ல ஆரம்பிக்கும், தேர்ட்டீன்ல ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தை வச்சுக்கோங்க. தேர்ட்டீன்ல ஆரம்பிக்குது. இது தேர்ட்டீனை திருப்பி போட்டீங்க அப்படின்னா முப்பத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் மூணுக்கு அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா நான்கு ஐந்து பாடல்கள் இருக்கு. முதல் இலம்பகம் பாத்தீங்க அப்படின்னா நாமகள் இலம்பகம். இறுதி இலம்பகம் பாத்தீங்க அப்படின்னா முக்தி இலம்பகம். நாமகள்ங்கிறது நம்ம வந்து திருமகளை சொல்லுவோம், நாமகள் இலம்பகம். கடைசியில பாத்தீங்க இறுதி இலம்பகம் பாத்தீங்க அப்படின்னா முக்தி இலம்பகம். சீவகன் சிந்தாமணியோட ஒப்பிட்டு இருப்பாங்க இந்த கதையில. சிந்தாமணி அப்படிங்கிறது தேவ இருக்கு, தேவலோகத்துல இருக்கிற ஒரு மணி.
பொதுவான கு- குறிப்புகள் பார்ப்போம். சைவனான குலோத்துங்க மன்னன் விரும்பி கற்ற காப்பியம். குலோத்துங்க மன்னன் விரும்பி கற்ற காப்பியம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணிய. நூல் முழுமை முழுமைக்கும் சைவரான நச்சினார்க்கினியர் உரை உரை எழுதியிருக்காங்க. நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதியிருக்காங்க. உவேசா வந்து பதிப்பிச்சிருக்காங்க. கிறித்துவரான ஜி யு போப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழில் உள்ள இலக்கிய சின்னங்கள்ல மிக உயர்வானது. தமிழ் மொழியின் இளையதும் ஓடிசியுமான புதிய பெரிய இக்காப்பியம் உலக பெருங்காப்பியங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. ஜி யு போப் திருத்தக்க தேவர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் கவிஞர்கள்ல இளவரசன் அப்படின்னு சொல்றது வந்து திருத்தக்க தேவரை. வடமொழியில உள்ள கத்திய சூளாமணி, சத்திர சூளாமணி அப்படிங்கிற நூலை தழுவிதான் வந்து சீவக சிந்தாமணி எழுதியிருக்கு. ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா மணியில வந்திருக்கும். கத்திய சூளாமணி, சத்திர சூளாமணி அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்ல வருது பாத்தீங்களா? கத்திய சத்திர, இது ரெண்டுத்தையும் தழுவி இயற்றப்பட்டது தான் வந்து சீவக சிந்தாமணி. மேற்கோள் பார்ப்போம். சீவகன் வந்து ஒரு மன்னன், ஆனா வந்து அவங்க அரசவையில பிறக்காம வேற ஒரு இடத்துல பிறந்திருப்பாங்க. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதை ஞ- இவ்வாறாக பிறப்பதுவா இதுவா மன்னருக்கு இயல் வேந்தே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன் வருது. இந்த லைனை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, சீவகன் வந்து ஒரு மன்னன், ஆனா வந்து வேற இடத்துல வேறு இடத்துல பிறக்கிறதுனால இந்த லைன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு ஒரு திருமணம் ஆன ஒரு திருமணத்தை பத்தி சொல்றதுனால பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி இருக்கும்னா, மெய்வகை தெரிதல் தம்மை, கடைசியில முக்தி அடைவாங்க. மெய்வகை தெரி ஃபர்ஸ்ட் அதனால எப்படி இருக்கும் அப்படின்னா, மெய்வகை தெரிதல், விளங்கிய பொருள்கள், இது எல்லாமே பொய் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஐம்பொறியும் வாட்டி அடுத்து ஒழுகுதல் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருவினையும் கழியும் என்றா கழியும் என்றான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா அவன் தெரிஞ்சுக்கிறான். எதெல்லாம் வந்து நிலையாமைன்னு தெரிஞ்சுட்டு கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இருவிழியும் கழியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன்ஸ் எல்லாம் வருது. பாத்தீங்க அப்படின்னா சீவக சிந்தாமணியில வருது. கடைசியில இவன் எப்படி முக்தி அடைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஞா- ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து வளையாபதி. வளையாபதியோட ஆசிரியர் பேர் வந்து நமக்கு தெரியல. இது இயற்றப்பட்ட காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. பாவகை வந்து விருத்தப்பா. இதுல பாத்தீங்க அப்படின்னா வளையாபதி, வளையாபதியை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா வளைகாப்பு அப்படிங்கிறது மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வளைகாப்பு வந்து ஒன்பதாவது மாசத்துல வளைகாப்பு விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏ- ஏழாவது மாசம் ஒன்பதாவது மாசத்துல வளைகாப்பு விடுவாங்க. இதுல ஒன்பதாவது மாசத்துல விடுறாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வளைகாப்பு விட்டாங்கன்னா குடும்பம் வந்து விருத்தியாகும். ஸோ விருத்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிறது ஏழு பிளஸ் ரெண்டு வந்து கூட்டணும் அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிறது வந்து சமயம் வந்து சமணம். அடுத்து பொதுவான குறிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா நூல் முழுவதும் கிடைக்கிறதுக்கு இல்ல, எழுபத்தி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதியை நினைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தக்கையாக பரணியோட உரையாசிரியர் வந்து கூறியிருக்காங்க. இலக்கண இலக்கிய உரையாசிரியர்கள் மிகவும் போற்றப்பட்ட நூல் வந்து வளையாபதி. நவகோடி நாராய நாராயணன் அப்படிங்கிறவங்களுக்கு கடை தான் வந்து இதுல வந்து எ- வளையாபதியில சொல்லியிருக்காங்க. நவகோடி நாராயணன் அப்படிங்கிறது தான் வந்து பற்றின கதை தான் வந்து வளையாபதியில வருது. வளையாபதியோட கதை வந்து வ- வைசிய புராணம் கூறியது. வளையாபதியோட கதை என்ன இந்த புராணம் சொல்லுதுன்னா வைசிய புராணம் சொல்லுது.
வளையாபதியில பாத்தீங்க அப்படின்னா மக்கட் செல்வத்தை பத்தி கரு கருத்தை வந்து வலியுறுத்தி இருக்கிறதா வந்து வளையாபதி. மக்கட் செல்வங்கிறது ஒரு மகன் வேண்டும் அப்படிங்கிறது வந்து சொல்றதா வந்து வளையாபதி. இதுல பாத்தீங்க அப்படின்னா களவு செஞ்சதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லை, கோழை எல்லாம் வந்து அரசன் கொண்டதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரியான லைன்ஸ்லாம் வந்து வளையாபதியில வருது அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொறையில்லா அறிவு, போகன் புணர்வில்லா இளமை, இளமை அறிவு இதெல்லாம் இருந்தும் ஒரு ஒரு பையன் இல்லை அப்படின்னா அது வந்து மக்கள் செல்வம் வேணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கருத்தை சொல்றதுதான் வந்து வளையாபதி. இந்த மாதிரியான லைன்ஸ்லாம் வந்து வளையாபதியில வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம குண்டலகேசி பத்தி பார்ப்போம். ஆசிரியர் வந்து நாதகுத்தனார், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருநூத்தி இருபத்தி நான்கு பாடல்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அடுத்து பாவகை பார்த்தீங்க அப்படின்னா விருத்தம், சமயம் வந்து பௌத்தம். குண்டலகேசியும் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல இயற்றப்பட்ட காலம்தான். ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா நாதகுத்தனார். நாதஸ்வரம் வந்து குண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ நாதகுத்தனார். பாவகை வந்து விருத்தம். இதுல பெயர் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரை அப்படிங்கிற பெண் வந்து பத்திரை அப்படிங்கிற பெண் வந்து துறவு பூண்டும் போது அவங்களோட முடியெல்லாம் வந்து சுருள் சுருளா ஆயிடுச்சு, அவங்களோட கேஸெல்லாம் வந்து குண்டு குண்டா ஆயிடுச்சு. அதனால குண்டலகேசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நூலோட வேறு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குண்ட குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி. குண்டா இருக்கிறவங்களாம் அகலமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அகலக்கவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதோட மேற்கோள்கள் அப்படின்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பொதுவான கரு குறிப்புகள் பார்ப்போம். சமண சமயத்தை எதிர்த்து எழுந்த நூல், சமண சமயத்தை வந்து எதிர்த்து எழுந்த நூல் பார்த்தீங்க அப்படின்னா குண்டலகேசி. புறத்திரட்டு நீலகேசி உரை முதலியவற்றால் இருநூத்தி இருபத்தி நான்கு பாடல்கள் வந்து இதுல கிடைச்சிருக்கு. பத்திரை வந்து யாரோட யாருனால சமய தழுவுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரி புத்திரிடம் சாரி புத்தரிடம் தான் வந்து தோற்று பௌத்த சமயம் தழுவினார். பத்திரை வந்து சாரி புத்தரிடம் தோற்று பௌத்த சமயம் தழுவினார். இந்த மேற்கோள்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் செத்து செத்து தான் பொழைக்கிறோம், புதுசா வந்து சாகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வந்து இந்த க குண்டலகேசி சொல்லுது. தினைக்கும் நம்ம சாகிறோம், பாளையம் தன்மை செத்தும் பாலனாம் இளமையிலையும் நம்ம சாகிறோம், ஒவ்வொரு நாளும் செத்து செத்து தான் பொழைக்கிறோம், புதுசா சாகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த துறவரை சொல்றாங்க, துறவரம் பூண்டவங்களாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த மாதிரியான கருத்தெல்லாம் சொல்றதுதான் வந்து குண்டலகேசி. இது வரைக்கும் ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றின தகவல்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.